நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்போர்ட் பண்றதா இருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு போங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களை தான் நான் சொல்றேன், நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆனா வீடியோ பார்க்குற ஒவ்வொரு நண்பர்களும் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு போங்க, காசுலாம் போகாது. ஏன்னா நம்ம நண்பர்களை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேனே அப்படின்லாம் வந்து நீங்கள் கமெண்ட்ஸ் எழுதுறீங்க, நான் அதை படிச்சுட்டு தான் இருக்கிறேன். அதனால் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம சேனலை அறுபது சதவீதம் பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க. அதற்காக தான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். நம்ம குடும்பத்தில் நீங்களாம் இணைஞ்சிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டாக இருக்கும் அப்படின்றதுக்காக இன்னைக்கு என்ன வீடியோவை நம்ம பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, அண்ணாமலை மீது விழுந்த குற்றச்சாட்டு, எடப்பாடி சொன்ன அசத்தல் பதில். என்ன குற்றச்சாட்டு அப்படின்னு கேட்பீங்க. அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் பெங்களூர்ல ரெண்டாயிரத்தி இருநூத்தி பதினாலு கோடிக்கு வில்லா கட்டுறாராம். அடப்பாவீங்களா, நான் சொல்லலைங்கோ. ஏன்னா அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் ஏழைங்கிறாரு, விவசாயிங்கிறாரு, வாங்கின நிலத்துல நான் இயற்கை விவசாயம் பண்ண போறேன்னு சொல்றாரு. ஆனால் இந்த அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருநூத்தி பதினாலு கோடி ரூபாய்க்கு கம்பெனி தொடங்கி வில்லாவும் கட்டிட்டு இருக்கிறாரு அப்படின்ற குற்றச்சாட்டு பரபரப்பா எழுந்திருக்கிறது. இதுக்குத்தான் நம்ம எடப்பாடி பழனிசாமி அசத்தலான பதிலை சொல்லிக்கிறாரு. யார் குற்றச்சாட்டு வச்சதே அப்படின்னு கேட்பீங்க. அந்த குற்றச்சாட்டை நீங்க பார்த்துட்டு வந்துடுங்க.
வந்து இந்த ஹரோபண்டேல நூத்தி நாற்பத்தேழு வில்லா, காவர்னஹள்ளியில ஐம்பத்தேழு வில்லா, கேரஹள்ளியில நாற்பத்தி ரெண்டு வில்லா. மொத்தம் ஒரு வீடு ஒரு கோடின்னு வச்சா ரெண்டாயிரத்தி இருநூத்தி பதினாலு கோடி ரூபாய் மொத்தம் இந்த எல்எம் ஃபோர்டீன் எல்எல்பியோட டோட்டல் ப்ராஜெக்ட் காஸ்ட்டு.
இல்ல, ஃபர்ஸ்ட் எந்த ஏழை ஒரு கோடிக்கு வீடு வாங்குறியா?
ஒம்பது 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 கம்மியாக ஒத்த வீடு கிடையாதுங்க. ஏன் ஒரு கோடின்னு இருக்கு, அசிங்கப்படுத்துறியா? மலேடா அண்ணாமலை சின்ன அமௌண்ட்டுக்கெல்லாம் வீடு கட்ட மாட்டார், சரியா?
யாரு? நம்முடைய சவுக்கு சங்கர் தான் சொல்றாரு. பெங்களூர்ல போய் நம்ம அண்ணாமலை அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வீடும் ஒன்பது கோடிக்கு விற்கப்படுகின்ற அளவுக்கு பிரம்மாண்டமான ராயல் பேலஸை கட்டி பணக்காரங்களுக்காக வீடு விற்பனை பண்றதுக்காக எல்லாம் போட்டின் எல்எல்பி என்ற ஒரு கம்பெனியை தொடங்கியிருக்கின்றாராம். இப்போ நம்ம சவுக்கு சங்கரை பொறுத்த வரைக்கும் என்ன கேள்வி கேட்கிறாருன்னா, அண்ணாமலை தான் ஏழையாச்சு, எங்கிருந்து பணம் வந்தது அப்படின்னு அவரு கேட்கிறாரு. ரெண்டாவது, இப்படி ஒரு கம்பெனியை தொடங்கியிருக்காங்க தெரியுமா, யாரெல்லாம் சேர்ந்து தொடங்கியிருக்காங்க தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான விவரத்தை நானே சொல்றேன்னு சொல்லிட்டு சவுக்கு சங்கரை பொறுத்த வரைக்கும் சில விவரங்களை வெளியிட்டிருக்கிறார். எப்படி குற்றச்சாட்டு வச்சாரோ அந்த குற்றச்சாட்டுக்கான ஆதாரம் இந்தா அப்படின்னு சொல்ற மாதிரி சில ஆவணங்களை வெளியிட்டிருக்கிறாரு. அதையும் பார்த்துட்டு வந்துருங்க.
குப்புசாமி அண்ணாமலை, விஸ்வநாத் கிரண், கார்த்திக் விக்னேஷ் சுவாமிநாதன் ஆகிய மூன்று பேர் தான் இந்த புதிய நிறுவனம் எல்எம் ஃபோர்டீன் வெஞ்சர்ஸ் எல்எல்பி லிமிடெடில் இயக்குநர்களாக இருக்கிறார்கள். இந்த நிறுவனம் பெங்களூர் கோரமங்கலாவில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த கிரண் விஸ்வநாத் யார் என்றால், இப்போ ஒருவேளை அவர் பெரிய பணக்காரராக இருக்கலாம் இல்லையா? ஆனால் பணக்காரலாம் இல்லை, அண்ணாமலையோட பிஏ. இன்னொன்று, இந்த கார்த்திக் விக்னேஷ் சுவாமிநாதன், அவர் ஒரு பெரிய இன்வெஸ்டர் என்று நீங்கள் நினைக்கலாம். அவர் யாருன்னா ஒய்ஃபோட தம்பி. இப்போ ஏது காசு? சத்திரப்பட்டி செந்தில் என்று இவருடைய பினாமி ஒருவர், உறவினரும் கூட வருவார். எழுநூத்தி இருபது கோடி சொத்து அவர் பேர்ல. ஓகேவா? இவருடைய சகோதரியின் கணவர், மாமா வேணும், சகோதரி நல்லத்தாயின் கணவர் சிவகுமாரின் பெயரில் இருநூறு கோடிக்கு அண்ணாமலையார் செங்கல். ஓகே. அப்புறம் சேல கரைச்சல் என்ற ஊரில் மனைவி அகிலா பெயரில் முப்பது கோடிக்கு நிலம். அப்புறம் எல்என்டி பைபாஸ் ரோடுக்கு பக்கத்துல இவருடைய நண்பர் சி ஆர் சிவகுமார் பெயரில் இருபத்தஞ்சு கோடிக்கு ரெண்டரை ஏக்கர் பிளாட். அப்புறம் அந்த கடைசியாக கோவையில் பார்த்த அந்த பன்னெண்டு புள்ளி ஒரு ஏக்கர் அக்ரிகல்ச்சர் நிலம். இது போக இவருக்கு ரஃபேல் வாட்ச் ஒருத்தர் வாங்கி கொடுத்தாருன்னு சொன்னார் இல்லையா நண்பர், அந்த சேரலாதனோட பெயர்ல ஜென்பாத் வெஞ்சர்ஸ் என்ற நிறுவனத்துல பல கோடி ரூபாய் முதலீடு. ஏன் பிஜேபி அண்ணாமலைக்கு இது வரைக்கும் ஒரு பதவி கொடுக்கலன்றது தெரியுதா? இது எல்லாமே அவங்களுக்கு தெரியும்.
இந்த ரெண்டுத்தையும் பார்த்தீங்க இல்லையா? இது உண்மையா பொய்யா? உங்க கருத்தை சொல்லுங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் சமூக வலைதளத்தில் வருகின்ற கருத்தை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்ப்பது மட்டும்தான் என்னுடைய வேலைங்க. இந்த சவுக்கு சங்கரை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான சில டீட்டெயிலை விட்டுட்டு அண்ணாமலை தொடர்பாக சில பர்சனலான கருத்துக்களை தெரிவிச்சிருக்கிறார். என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டீங்கன்னா, அண்ணாமலை ஏழைங்கிறாரு, ஆடு வளர்க்குங்கிறாரு, இயற்கை விவசாயம் பண்றேங்கிறாரு. சரியா, ரெண்டாயிரத்தி இருநூத்தி பதினாலு கோடி ரூபாய் எங்கிருந்து வந்தது? ஒரு இயற்கை விவசாயத்துல இவ்வளோண்டு வந்துருமா அப்படின்னு சவுக்கு சங்கர் வந்து கேள்வி கேட்கிறார். இந்த விஷயமெல்லாம் டெல்லி எஜமானர்களுக்கே தெரியுமா? அதனால தான் அண்ணாமலைக்கு வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு பதவியும் கொடுக்கவே இல்லையாம். அண்ணாமலை எந்த அளவுக்கு முட்டாள் தெரியுமா அப்படின்னு சவுக்கு சங்கர் சொல்றார். அண்ணா பல்கலைக்கழக பாலியல் விஷயத்துல இந்த ஆளு சவுக்கு எடுத்து தன்னைத்தானே தாக்கிக்கிட்டான். இந்த அண்ணா பல்கலைக்கழக பாலியல் விஷயத்தை மத்தியில ஆட்சியில் இருக்கின்ற பாஜகவினுடைய ஒரு மாநில தலைவர் எப்படி கையாண்டு இருக்க வேண்டும், கோமாளித்தனமாக கையாண்டான். அப்பவே தெரிஞ்சுக்கலாம் இந்த ஆளு சிக்காத இடத்துல சிக்க போறான், செய்யக்கூடாத விஷயத்தெல்லாம் செய்ய போறான், அவமானப்பட போறான். ஆனா இன்னைக்கு அழகா கோடிக்கணக்கான ரூபாயை சுருட்டிட்டு கர்நாடகாவில் போயிட்டு விழா கட்டிட்டு அதுக்கு விளக்கம் சொல்லுகின்ற பொழுது கோபப்படுறான், பதட்டப்படுறானப்பா அப்படின்ற ரேஞ்சில் நம்ம சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து பேசியிருக்கின்றார். அது மட்டும் கிடையாது, கூட இருக்கக்கூடிய சவுக்கு சங்கருடன் கூட இருக்கக்கூடிய பரிவாரங்கள் வந்து பாத்தீங்கன்னா அண்ணாமலை தொடர்பாக சில கேள்விகள் கேட்கிறாங்க. என்ன கேள்வி கேட்கிறான்னு கேட்டீங்கன்னா, ஐயா நம்ம அண்ணாமலை அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா மோடி அவர்கள் பாராட்டுகின்றாரு, அயன்மேன்லாம் கலந்துக்கிறார் அண்ணாமலை, ஓகேவா, அதை மோடி அவர்களும் பாராட்டுகின்றாரே அப்படின்னு சொல்லுகின்ற போது அப்படியே பாராட்டிட்டு போக வேண்டியதுதான், எந்த பதவியும் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சவுக்கு சங்கர் சொல்றாரு.
ஏன்னா அண்ணாமலை மீது இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் டெல்லி தலைமைக்கு நன்றாகவே தெரியுமா. அதனால்தான் தமிழகத்துல இன்னும் அண்ணாமலைக்கு உரிய பதவிகள் கொடுக்கலையாம், முக்கியத்துவமும் கொடுக்கலையாம். இப்ப அண்ணாமலைக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வேலைகள் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த வந்தே மாதரம் பாடல் இருக்கு இல்லையா, அந்த பாடல்களை சில ஸ்டேட்ல போயிட்டு பாத்தீங்கன்னா எடுத்து சொல்ல வேண்டிய வேலையை அண்ணாமலைக்கு கொடுத்துருக்காங்களாம். அந்த வேலை வந்து ஒரு நட்சத்திர பேச்சாளர் வந்து இதெல்லாம் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு அளவுல தான் இருக்குது. அவையெல்லாம் விஷயம் தெரிஞ்சவர், நல்லா பேசக்கூடியவர், அவங்கள ஒரு நட்சத்திர பேச்சாளராக தான் அண்ணாமலையை பயன்படுத்துகிறாங்க. அதனால தான் வெளி மாநிலங்களுக்கெல்லாம் போய் வந்தே மாதரம் பாடலை பற்றி எடுத்து சொல்லு அப்படின்னு அண்ணாமலைக்கு ஒரு பொறுப்பு கொடுத்துறாங்க. ரெண்டாவது எஸ்ஐஆர் பற்றி வந்து பேசணும். அதனால எஸ்ஐஆர் விஷயத்துக்கு கோவா பொறுப்பாளராக நம்ம அண்ணாமலையை போட்டிருக்காங்க. ஏன்னா நல்லா பேசக்கூடியவர், விஷயம் தெரிஞ்சவர், அதனால ஒரு நட்சத்திர பேச்சாளர் மாதிரி தான் இதுக்கெல்லாம் பயன்படுத்துறாங்க. பெரிய முக்கியத்துவம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலைக்கு கொடுக்க மாட்டாங்க. சரி, இவ்வளோ விஷயங்கள் நம்மை பற்றி தெரிஞ்சு போச்சு, இனிமே நாம ஏன் இங்க இருக்கணும் அப்படின்னு அண்ணாமலை ஒரு வேளை வந்து பாஜக விட்டு வெளியே போயிட்டான்னு வச்சுங்களேன், இல்ல புதுசா கட்சி தொடங்கினான்னு வச்சுங்களேன், அமித்ஷாவும் மோடியும் கணக்கு பண்ணி அண்ணாமலைய கண்டமாக்கிடுவாங்க அப்படின்னு இந்த சவுக்கு சங்கர் வந்து சொல்றாருங்க. ஏன்னா அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு பாஜக தலைவராக இருந்து இவ்வளோ சர்ச்சைக்குள்ள சிக்கி இருக்கின்றாராம். அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் பாஜக வந்து வெளியே போலாம் என்று தான் நினைக்கிறாராம். அதனால்தான் அன்பு கூட்டங்கள் என்ற ஒரு ரசிகர் மன்றத்தை உருவாக்குறாராம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கோ வாய்ஸ் ஆஃப் கோவை, ஆமாம் அதை மறந்துட்டு பாருங்க, இந்த மாதிரியான அமைப்புகள்லாம் உருவாக்கிட்டு இருக்காராம். ஒருவேளை அதையெல்லாம் அடிப்படையாக வச்சு இவர் வெளியே போய் தனி கட்சி தொடங்கலாம்னு நினைச்சாருன்னா டெல்லி தலைமையானது இவரை சோலி முடிச்சிருமா. இவ்வளோ விஷயங்களும் சவுக்கு சங்கர் தானுங்க சொல்லியிருக்கிறாரு. இது தொடர்பாக பிரதான எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுகவுடைய பொதுச்செயலாளர் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி கிட்ட வந்து கேள்வி கேட்கிறாங்க. அதுக்கு எடப்பாடி பழனிசாமி என்ன பதில் சொல்றான்றது நீங்களே கேட்டு வந்துருங்க.
ஒரே ஒரு அண்ணாமலை மீது தற்போது வந்து ஒரு ரெண்டாயிரம் கோடிக்கு அவர் கர்நாடகால வில்லா கட்டிட்டு இருக்காங்க. ஏற்கனவே அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் பட்டியலை வெளியிடுவேன், ஊழல் பட்டியலை திமுக பட்டியலை வெளியிடுவேன் அப்படின்னு சொன்னவர் இன்னைக்கு வந்து நான் வீடு வாடகைக்கு தான் இருக்கேன், என் நண்பர் தான் கொடுக்குறேன்னு சொன்னவருக்கு.
சார், அதை பற்றி முழு விவரம் எனக்கு தெரியாது. நீங்கள் பத்திரிகையில் வந்துட்டு ஊடக செய்தி வச்சுட்டு என்னை கேட்டால் அதுக்கு பதிலளிக்க முடியாது.
நம்ம எடப்பாடி பழனிசாமி ஸ்மார்ட்டா பதில் சொல்லிட்டாருங்க. ஏன்னா அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் திருடுனாரா, இல்ல கடன் வாங்கியிருக்கிறாரா, இல்ல தலைவராக இருக்கின்ற போது யாரிடமாவது மிரட்டி பெற்றாரா, இல்ல சக்கரபாணிக்கும் அண்ணாமலைக்கும் ரகசிய தொடர்பு இருக்கிறது, திமுகவுடைய கைகூலியாக தான் அண்ணாமலை செயல்பட்டாரு அப்படின்னு சொன்னாங்களே, அதனால திமுகவினுடைய அன்பளிப்பா இவையெல்லாம் அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரியாது. மொத்தத்தில் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் சமூக வலைதளத்தில் வருகின்ற செய்தியை வச்சுக்கிட்டு, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் வருகின்ற செய்தியை வச்சுக்கிட்டு என்னால் எதுவும் சொல்ல முடியாது, இது பற்றி எனக்கு தெரியாது அப்படின்னு அழகாக காட்டுகிறாரு எடப்பாடி பழனிசாமி. என்னை பொறுத்த வரைக்கும் சவுக்கு சங்கர் சொல்றதுல ஓரளவுக்கு உண்மை இருக்கும், ஆனா எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உண்மையா இருக்கும் அப்படின்னு சொல்வதற்கு நாம் ஒன்றும் முட்டாள் கிடையாது. சவுக்கு சங்கரை நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம். சவுக்கு சங்கர் விஷயம் பொறுத்த வரைக்கும் சில விஷயங்களை நான் நம்புவேன். செந்தில் பாலாஜி தொடர்பாக செந்தில் பாலாஜி அவர்கள் கட்டுகின்ற புது வீட்டுக்கு முன்பாக நின்று ஒரு செல்ஃபி எடுத்து போட்டு செந்தில் பாலாஜி அவர்கள் இந்த டாஸ்மார்க்கில் வருகின்ற பணங்கள்ல முன்னூறு கோடியில வந்து பாருங்க வீடு கட்டியிருக்காரு அப்படின்னு முதல் முதலாக செந்தில் பாலாஜி கட்டுகின்ற புதிய வீடியோடைய செல்ஃபியை எடுத்து போட்டவர் சவுக்கு சங்கர். அதற்கு பிறகுதான் வந்து பாத்தீங்கன்னா அமலாக்கத்துறை என்று சொல்லிட்டு நம்ம செந்தில் பாலாஜி வழக்கானது விஸ்வரூபம் எடுத்தது, சிறைக்கு சென்றார் என்ற விஷயம் எல்லாம் தெரியும். மொத்தத்துல சவுக்கு சங்கர் சொல்றதுல சில விஷயங்கள் உண்மையா இருக்கும், மறுப்பதற்கில்லை. ஆனா எல்லாமே உண்மை என்று சொன்னா நான் முட்டாளுங்க. அது மட்டும் கிடையாது, சவுக்கு சங்கரை பொறுத்த வரைக்கும் பல பேரு தன்னுடைய வாடகை வாயாகத்தான் பயன்படுத்துறாங்களாம். சாட்டை துரைமுருகன்லாம் வந்து பாத்தீங்கன்னா பலமா குற்றச்சாட்டு வைக்கிறாங்க இந்த சவுக்கு சங்கர் மீது. இப்போ அதிமுகவினர் தான் வந்து சவுக்கு சங்கருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு இருக்கின்ற ஸ்டுடியோ கூட வந்து பாத்தீங்கன்னா அதிமுகவினர் தான் வச்சு கொடுத்தாங்களாம். ஆனா இந்த ஸ்டுடியோவை யாரு வச்சு கொடுத்தாங்களோ அவங்களுக்கு எதிராகவே வந்து பாத்தீங்கன்னா சவுக்கு சங்கர் உண்மைக்கு புறம்பா பேசியிருக்கானா சாட்டை துரைமுருகன் சொன்னது. அதனால சவுக்கு சங்கரை எப்படி வேணாலும் பேச வைக்கலாம். அதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா பணம் தான். அந்த பணத்தை சவுக்கு சங்கர் கிட்ட கொடுத்துட்டீங்கன்னா யாரை வேண்டுமானாலும் அவதூறு பரப்பி விட்டுருவான். மீடியா வச்சிருப்பதே அதற்கு தான் அப்படின்னு சொல்றாங்க. அதனால ஒரு காலத்தை திமுக ஆதரவா இருந்தான், பிறகு திமுக எதிராக மாறினான், அதிமுக ஆதரவா வந்தான். அதிமுக காரங்க சவுக்கு சங்கருக்கு ஆதரவு தந்தனால பிறகு இப்போ தவேக்கா கிட்ட போய் சேர்ந்திருக்கானா. அதனால அண்ணாமலைக்கு எதிராக யாரு பேச சொன்னாங்க அப்படின்னு நமக்கு தெரியல. இப்போ அண்ணாமலைக்கு எதிராக ஆதாரத்தை வெளியிடுறான் பாருன்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா விட்டு அண்ணாமலை பெயரை டேமேஜ் பண்ணிட்டு இருக்கிறான் இந்த சவுக்கு சங்கர். ஸோ நீங்க இது அத்தனையும் பார்த்தீங்க, இதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றத நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மொத்தப்படி இது தொடர்பாக நான் எந்த கருத்தும் தெரிவிக்க விரும்பலை. கடைசியாக இந்த மாதிரி புகார்கள்லாம் அண்ணாமலை மீது வருகின்ற போது ரெண்டு நாளைக்கு முன்பாக அண்ணாமலை அவர்கள் பேட்டியும் அளித்திருந்தார். ஏப்பா நான் என்ன பிச்சைக்காரனாவே இருக்கணுமா அப்படின்னு அண்ணாமலை கேள்வி கேட்டாரு. நான் சம்பாதிக்கலையா? எங்க ஒய்ஃபு சம்பாதிக்கலையா? எங்க அப்பா அம்மா சம்பாதிக்கலையா? நாங்க ஆடு வச்சில்லையா? ஆட்டு பண்ணை வச்சில்லையா? மாட்டு பண்ணை வச்சில்லையா? கழனி வச்சில்லையா? என்கிட்ட ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் கூட கிடையாதா? நான் போய் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட்டில் என்னுடைய வியாபாரத்தை தொடங்குறதுக்கு, அதனால இன்வெஸ்ட் பண்றதுக்கு பல கோடி தான் வேணும் என்ற அவசியம் கிடையாது. ஒரு லட்சம், ரெண்டு லட்சம், பத்தாயிரம், இருபதாயிரம், இல்லை அஞ்சு லட்சம் இது கூடமா என்கிட்ட இல்லாத போச்சு. ஐபிஎஸ் இருந்தெல்லாம் வேலை பார்த்துருக்கேனப்பா அப்படின்னு அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் பல விஷயங்கள் கோபமாகவே பதிலளித்தாரு. அது மட்டும் இல்லாம நான் இன்னும் கூட பல கம்பெனி தொடங்க போறேன். ஏன்னா பல பேர் என்னை பார்த்து ஊக்கம் பெறலாம் இல்லையா?
ரெண்டாவது, இந்த கம்பெனி தொடங்குவதன் மூலமாக பல பேருக்கு வேலை கொடுக்கலாம், பல பேர் கம்பெனி தொடங்குறதுக்காக நிதியும் கொடுக்கலாம். அதனால மொத்தத்தில் நான் என்ன பண்ண போறேன்னு கேட்டீங்கன்னா, இந்த கம்பெனி மட்டும் இல்லை, இன்னும் பல கம்பெனிகள் தொடங்க போறேன் அப்படின்னு சொன்னாரு. இந்த கம்பெனிலாம் தொடங்கணும் தெரியுமா? இந்த கம்பெனி தொடங்குறதுக்கு சட்டவிரோதமாக பணம் பெற்றிருந்தால் அதை சுட்டி காட்டுங்க. நான் சொல்றது அத்தனையும் தப்புன்னா சுட்டி காட்டுங்க. அவற்றையெல்லாம் நான் வந்து பார்த்தீங்கன்னா திருத்திக்கிறேன். ஆனால் அதற்காக நான் கம்பெனியே தொடங்கக்கூடாதுன்னா என்ன அர்த்தம்? பிச்சைக்காரனா இருக்க சொல்றீங்களா அப்படின்னு அண்ணாமலை மீது குற்றச்சாட்டு வருகின்ற போது பெரிய விளக்கமே அளிச்சாரு. இப்போ கோடிக்கணக்கான ரூபாய் அண்ணாமலை மீது அலிகேஷன் வச்சிருக்காரு சவுக்கு சங்கர். சவுக்கு சங்கர் சொல்றதுனால சுப்ரீம் கோர்ட் சொல்லிடுச்சு அப்படின்னு நான் சொல்ல வரல. ஆனால் சீசர் மனைவி சந்தேகத்துக்கு அப்பாற்பட்டவளா இருக்கணும். ராமனே வந்து பாத்தீங்கன்னா அவன் மனைவியை தீயில குளிக்க வச்சுதான் வெளியே வந்தாங்க. அண்ணாமலை பல பேருடைய ஊழலை பட்டியலிட்டவர். இன்னைக்கு அவரே இந்த மாதிரியான சட்டவிரோத பணம், ஊழல் மற்றும் லஞ்சம் இந்த மாதிரி விஷயங்கள்ல சிக்கி சின்னாபின்னமாகிறாரு. பாஜக தலைமையில பல பேர் இருந்தாங்க. ஆனா அவங்க மீதெல்லாம் இந்த அளவுக்கு ஊழல் குற்றச்சாட்டுகள் வரல. இப்படி அண்ணாமலை மீது அடுக்கடுக்கான புகார் வர்றதுக்கு என்ன காரணம்? தமிழக அரசியல் தலைவர்கள்ல அண்ணாமலை அவர் வந்து பாத்தீங்கன்னா தமிழக அரசியல் களத்துல பல பேருக்கு சூன்யத்தை வச்சிருக்கின்றாரா? அவருடைய தலைவராக இருந்த காலகட்டமானது பல பேருக்கு ஆபத்தை விளைவித்ததா? அதனால தலைவராக இல்லாத தருணத்துல அண்ணாமலைக்கு எதிர்வினையாற்றுகின்றார்களா? எல்லாம் உங்ககிட்ட விட்டுறேன். நீங்க எல்லாவற்றுக்கும் கமெண்ட்ஸா சொல்லிடுங்க. நான் அண்ணாமலை மீது எந்த பழியும் போடல. அண்ணாமலை ரெண்டாயிரத்தி இரநூத்தி பதினாலு கோடி ரூபாய்க்கு கம்பெனி தொடங்கியிருக்கின்றார், வில்லா கட்டியிருக்கிறாரு, அதை ஒன்பது கோடிக்கு விற்க போறாரு. ஸோ இது தொடர்பாக உங்க கருத்து என்ன? மேலான கருத்துக்களை தெரிவிக்கவும். நம்ம வீடியோவை பார்க்குறவங்களும் கமெண்ட்ஸை படிக்கிறவங்களும் அண்ணாமலை மீது வீண் பழி போடுறாங்களா, உண்மையை தான் சொல்லிக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். நன்றி நண்பர்களே.